ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. இது வாராகி வாக்கு. வாராகி வாக்கு பொய்யாகாது. தவற விட்டிடாதே, மிக வருந்துவாய் தங்கமே. தவற விடாமல் முழுவதுமாக கேள், நம்பிக்கையோடு கேள். இந்த தாயின் மீது உனக்கு நம்பிக்கைதானே? நம்பிக்கை என்றால் நடக்கும் என்று நினைத்தால், நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் என்று நீ நினைத்தால், நம்பினால் கேட்டுவிடு. நிச்சயமாக நான் அனுப்பிவிடுவேன், உன் செவியில் கேட்கச் செய்வேன். இன்று வியாழக்கிழமையான நல்ல நாளில் உனக்கு இரவுக்குள் நல்ல செய்தி உன் செவியில் கேட்கும். ஆம் தங்கமே, வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் தொடர்ந்த காலம் இனி அதெல்லாம் கடந்த காலமாக மாறப்போகுது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேரொளியாக ஜொலிக்கப் போகிறாய். ராஜ யோகத்தில் இப்போது இருக்கிறாய். தொட்டது துலங்கும், நினைத்தது எல்லாம் நடக்கும், எடுத்த காரியங்கள் கைகூடும். நீண்ட காலமாக உன்னை சிதைத்து வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறப்போகிறாய். இதனால் அனைத்தும் சுலபமாக நிவர்த்தி செய்யப்பட்டுவிடும். ஆனால் ஒன்று, வாழ்க்கையை மட்டும் வாழ கற்றுக்கொள். ஆனால் பயப்படக்கூடாது. வாழ்வதற்கு எதையும் தாங்க வேண்டும், எதையும் எதிர்த்து வர வேண்டும், எதிர் நீச்சல் போட்டு வர வேண்டும். நீ எப்போதும் தழைத்து வேரூன்றி நின்று மேலோங்கி நிற்க இந்த வாராகி தாயின் பரிபூர்ண அருள் ஆசி உண்டு. பின்பார், என்மேல் நம்பிக்கை இருந்தால் உன் பிரச்சனைகள் அனைத்தும் இருந்த இடமே தெரியாமல் காணாமல் போய்விடும். நீ ஏன் அதிசயப்படுவாய், ஆச்சரியப்படுவாய்? இன்று முதல் பார், இன்றைய நாள் முதல் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயத்தையும் இந்த வாராகித்தாய் சரி செய்து வந்து கொண்டிருக்கிறேன். இனி வரும் காலங்களில் இதனால் உனக்கு சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்வில் பூத்து குலுங்கப் போகிறது. உனக்கு எல்லையில்லாத சந்தோஷம் ஒன்று காத்திருக்கிறது. என்றும் நீ நன்றாக இருப்பாய். அதனால் அமைதியான வாழ்க்கை வாழ்வாய், அன்பான வாழ்க்கை வாழ்வாய், நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாய், நிறைந்த வாழ்க்கை வாழப்போகிறாய். சிலர் உன்னை கூறுவார்கள் திமிரு பிடித்தவர்கள் என்று, கெட்டவர்கள் என்று சொல்வார்கள், கெட்ட எண்ணம் உடையவர்கள் என்று சொல்வார்கள். சிலரோ உன்னை அற்புதமானவர்கள், அன்பானவர்கள் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் சரி, நீ நேர்மையாக இரு, நீ உண்மையாக இரு.
உன் உழைப்பு எப்போதும் வீண் போகாது. வாழ்க்கையில் முன்னேறும்னா உன்னை பற்றி மற்றவர்கள் மதிப்பிடுவதிலிருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கோ. மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவே வேண்டாம். உன் ஒவ்வொரு காயங்களையும் குணப்படுத்துவது இந்த வாராகி தாயின் பொறுப்பு. அதைத்தான் இனி உனக்கு செய்யப் போகிறேன். எப்போதும் என்றும் ஆனந்தமாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி ஆனந்தத்தை தவிர வேறு எதுவும் இருக்காது. உன் பிரச்சனைக்கான தீர்வுகளோ உன் அருகில்தான் உள்ளது. அது தெரியாமல் எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாய். நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் தவறாக நினைக்காதே. இந்த வாராகி தாய் நினைத்தால் அனைத்தையும் மாற்ற முடியும். இதோ உனக்கான வழிகள் பிறந்து விட்டன. இனி புத்தம்புது ஆரம்பமாக உன் வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் செல்லப் போகிறது. இனி வரும் காலங்களில் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்து நீயே அதிசயப்படுவாய். ஆனந்தத்தில் நன்றி சொல்ல என்னை எனக்கு என்னிடம் வருவாயா? அனைத்தும் இனி நல்லது நல்லது மட்டும்தான் நடக்கும். நீ விரும்பும் லட்சியத்தை அடைய ஓயாது உழைப்பதை உழைத்து கொண்டிருப்பதை இந்த வாராகி தாய் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்வு சுடர்விட்டு பிரகாசம் அடையப் போகிறது. என் கருணையால் கர்ம வினைகளின் தாக்கங்கள் படிப்படியாக குறைந்து எந்த தீமையும் அண்டாமல் உன்னை காப்பாற்றுவேன். இனி உன் வாழ்க்கையில் நன்றாக இருப்பாய். விரைவில் உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். உன் கஷ்டமான நேரத்தில் கைவிட்டவர்களை நினைத்து குழம்பாமல் அவர்கள் வியக்கும்படி வாழ வைக்க வேண்டும் என்றுதானே நீ நினைக்கிறாய். மனதை மனதைரியத்தோடு முயற்சி செய். உன் வெற்றி பாதைக்கு உன்னை கைப்பிடித்து இந்த வாராகி தாய் அழைத்துச் செல்வேன். நீ இழந்த அனைத்தையும் நீ பெறுவதற்கு உறுதுணையாக இருப்பேன். விரைவில் அதிசயம் நடக்கும். உனக்கு திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு திகைத்து உன் மனம் மகிழ்ச்சியில் துள்ளப் போகிறது. பொறுத்திருந்து பார். இனி எதற்குமே பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை உனக்கு கிடைக்கப் போகிறது. நல்ல செய்தி ஒன்று உன்னிடம் செவியில் கேட்கும் என்று சொன்னேன் அல்லவா? அவரவர்களுக்கு என்ன செய்தியை எதிர்பார்த்தீர்களோ இந்த வாராகித்தாயை நம்புவதால் உடனடியாக நான் அனுப்பி வைக்கப் போகிறேன். நிச்சயமாக வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவேன். செல்வமே, அன்பு என்னும் பெருங்கடலில், நிம்மதி என்னும் சிறுபடகில், மகிழ்ச்சி என்னும் துடுப்போடு ஆனந்தமாக வாழ்க்கை என்னும் பயணத்தை தொடங்கித்தான் பாரேன். உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கப் போகிறேன். இனி உன் இன்றோடு உன் கஷ்டகாலம் முடிந்தது. இனி உன் வாழ்க்கை மங்களகரமாக அமையப் போகிறது. வெற்றிகள் உன்னை தேடி வரப்போகிறது. பொறுத்திருந்து பார். இந்த வாராகி தாய் சொல்வதை கேட்டு மகிழப் போகிறாய். உன்னிலை முற்றிலும் மாறி இன்பமயமாக மாறிவிடும். திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பிப்பதாக எண்ணி இந்த வாராகி தாயின் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகின்ற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்கவே முடியாது. இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு பயப்படாம வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. நீ எடுக்கும் பிறழாத முடிவு சரியாக இருக்கும் என்று நம்பி வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. உன் பக்கம் நான் இருக்கிறேன். நியாயத்தின் பக்கம்தானே வாராகித்தாய் இருப்பேன். என் பிள்ளையிடம் நியாயம் உள்ளது. என் பிள்ளையான நீ யாருடைய தயவு தாட்சணம் இல்லாமல் வாழ முடியும் என்று வாழ்ந்து காட்டு. தைரியமாக இரு, துணிச்சலோடு இரு, எதையும் எதிர்கொள். யார் முன்னாலும் நீ வாழ்ந்து காட்டலாம். அதை மட்டும் நீ நல்லா ஞாபகத்தில் வச்சிக்கோ. நிச்சயமாக என் பிள்ளைக்கு இன்று நல்ல செய்தி ஒன்று உன் வாராகி தாய் அனுப்பி வைப்பேன். அது உனக்கானதாக இருக்கும், நீ எதிர்பார்த்ததாக இருக்கும். இந்த எதிர்பார்ப்பால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன் வாராகித்தாய் நிச்சயமாக உன்னை காத்து உனக்கானதை நான் செய்து கொடுப்பேன். நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.